யாராவது பூர்வீக வீட்டிலேயே அண்ணன் தம்பி ஒட்டி ஒட்டி வீடு கட்டுறது, இல்லை அண்ணன் தம்பி வந்து பக்க பக்கமாக இருக்கிறது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி ஒன்றா வீடு கட்டி வடகிழக்கு அடைச்சி, வடக்கையும் இந்த பக்கம் தெற்கு பக்கமும் அடைச்சி, எங்கே அதாவது அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா நாம கிராஷ் இருக்குது, அவங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடு ரொம்ப அதிகமாக இருக்குது, பேசிக்கவே மாட்டேங்கிறாங்க. புகழ், செல்வாக்கு, நம்மளுடைய கேரக்டர் கூட சொல்லலாம், மனம், மனசு, இதயம், காற்று. போன வழியால் போட்டிருப்பேன், காற்றே மருந்து. அந்த இதய பகுதியும் வாயு மூலை தான். வாயு மூலையில் தவறான இந்த டேங்க்லாம் அங்கே தயவுசெய்து வேணாம். நைருத்திய மூலை மட்டும்தான், மாடியில் மட்டும்தான் உச்சமான இடத்துல நீர் தொட்டி வைக்கலாம், டேங்க், வாட்டர் டேங்க் வைக்கலாம். வாயு மூலை வைத்தால் கண்டிப்பாக கர்ப்பப்பை கட்டிகள், பெண்களுடைய இடம். காற்றுங்கிறது பொதுவானதான், ஆண்களுக்கு இருக்குது, பெண்களுக்கு இதே இருக்குது. பட்டு பாதிப்புகள் அதிகம். வடமேற்கு பாதிப்பு ஏற்பட்டால், வாயுமூலை பாதிப்பு ஏற்பட்டால் பெண்களுக்கும் இருக்குது. எனக்கே ரொம்ப நிறைய ஒரு வீடியோ போடும்போதும் மறுபடியும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னடா பெண்கள் பெண்கள்னு பேசிட்டு இருக்கிறேன். இல்லைங்க, இது பூமி தாய்ங்க. இந்த உலகமே வந்து பூமி தாயின்னு தான் சொல்லுவோம். ஸோ டைரெக்டாக வந்து இந்த வாஸ்து சில கோளாறுகள் இருக்கும்போது ஃபஸ்ட்டு பெண்களை தான் பாதிக்குது, அப்புறம் ஆண்களை பாதிக்குது. எந்த வடகிழக்கு பாதிப்புனா கண்டிப்பாக ஆண்கள் தான், தென்கிழக்கு பாதிப்புனா பெண்கள். வடமேற்கு வாயு மூலை பாதிப்பட்டால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக நடக்கிறது. நைருத்திய மூலையும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக நடைபெறுகிறது. ஆனால் நான் பார்த்த அனுபவத்தில், நான் பார்த்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து ஆண்களுக்கு பாதிப்பு கூட பெண்களுக்கு தான் ஒரு படி கொஞ்சம் சேர்த்து இருக்குது. முறையில் தவறான மேல்நிலை தொட்டி வரும்போது சில கர்ப்பப்பை கட்டிகள், கர்ப்பப்பை நீக்கலாக வருது. இதில் பாருங்கள், இந்த சில பேர் குழந்தை ட்ரை பண்ணி குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு காரணமும் இந்த வடமேற்கு பள்ளம். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கார், இப்போ அதாவது மேற்கு 10 மணிலாம் கார் ஷெட்டு போடுவாங்க, போர்ட்டிக்கா போடுவாங்க. போர்ட்டிக்கா வெளியே போகும்போது அதெல்லாம் பள்ளமாக போயிடும். காலம் வருது, மழை பெய்யுது வீட்டில், எல்லா தண்ணியுமே, அதாவது நம்ம வீட்டு மாடி தண்ணி இருந்தாலும் சரி, வெளியே வர தண்ணி சரி, எல்லா தண்ணியுமே வந்து வரும்போது எல்லாமே வடமேற்கு உயரம் பண்ணியும் தென்மேற்கு உயரம் பண்ணியும் இந்த எல்லாமே சுற்றளவு வந்து வடகிழக்கு மூலையில தான் போய் தண்ணி விழுகிற மாதிரி பண்ணணும்.
உங்களுக்கு மேற்கு பார்த்த மனை இருக்குது, எனக்கு மேற்கு பார்த்த மனை தான் ரோடு இருக்குது, டிச் இருக்குது அப்படின்னா, ஸோ சாக்கடைகள் இருக்குதுன்னா நீங்கள் எல்லாமே வடமேற்கும் தென்மேற்கும் உயரம் பண்ணி பள்ளம் பண்ணி அந்த இடத்துல தண்ணி வர மாதிரி வடகிழக்குல ஒரு பைப் வச்சு வெளியே லைன் கொண்டு போகணும். இப்படி தான் கொண்டு போகணும். இது வந்து ஒரு இதனால் அப்படி சொல்கிறேன்னா, அந்த எப்பயுமே வந்து வாயுமுனை பள்ளமாகக்கூடாது. அந்த மாதிரி பள்ளமாகும்போது கால் சம்மந்தப்பட்ட மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த வெரிகோஸ் இந்த மாதிரி எல்லாம் வருது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருவருக்கும் வருது. இந்த வடமேற்கு வந்து என்னன்னா நம்மளுடைய கேரக்டர் புகழ்னு கூட சொல்லலாம், மனம் மனசுன்னு கூட சொல்லலாம், இதயம் பகுதி. அதனால் வடமேற்கு ரொம்ப முக்கியமான பகுதி தான், தென்கிழக்கு முக்கியமான பகுதி தான். 4 மூலைகளும் முக்கியம், 4 திக்குகளும் முக்கியம், எல்லாத்தையும் பார்க்கணும். ஒன்று மைனஸ் ஆனாலும் அந்த இடத்துல மைனஸ் உண்டான விஷயம் நடக்குது. இப்போ மேற்கு என்றாலே அயல்நாட்டு பயணம்னு சொல்லியிருக்கேன். சில பேர் கேட்கலாம், ஏன் என் வீடு வடக்கு பார்த்துருக்கு, நான் வெளிநாடு போயிருக்கேன் அப்படின்னு. கண்டிப்பாக வந்து உச்சவாசல் உச்ச ஜன்னல் இருந்து சிறப்பான மனையாக இருந்தால், சொன்ன மாதிரி வாஸ்துப்படி இருந்தால், அவருக்கு அந்த ஜாதகத்தில் அந்த கட்ட நேரங்கள் வரும்பொழுது அவருக்கு அந்த வெளிநாட்டு பயணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அமையும், அவங்களும் க்ரீன் கார்டு வாங்குவாங்க. ஆனால் நாங்கள் பார்த்த வரைக்கும் மேற்கு பார்த்த மனை, மேற்கு பார்த்த உச்சவாசல் வைத்து இருக்கிறவங்க 100க்கு 100% வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வெளிநாடு போய் ஒரு வருஷமாவது இருந்துட்டு வந்திருக்காங்க, இல்லைன்னா ஒரு மாதமாவது போயிட்டு வந்திருக்காங்க வெளிநாடு. அதாவது ஒரு இந்தியா மேப் எடுத்துட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாடு ஒரு தென்கிழக்கோ வடகிழக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே அதோட செக்ஷன் பார்க்கும்போது மேற்கு பக்கம்தான் பிற நாடுகள் எல்லாமே இருக்கும். அமெரிக்கா, சவுதி அரேபியா இருக்கும். ஒருவேளை நீங்கள் சொன்ன தென்கிழக்கில் ஸ்ரீலங்கா இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது அப்படிலாம் இல்லையா? அப்படின்னு இல்லைங்க. உங்கள் ஜாதக அமைப்பை பொறுத்து, தொழிற்ஸ்தானத்தை பொறுத்து, உங்களுடைய வாரிசுடைய, உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தையும் பார்க்கும்போது கொஞ்சங்கள் மாற்றம் வரும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்குது. இது வந்து அதான் இதில் வந்து இன்னும் முக்கியமான விஷயம், உங்கள் ஜாதகம் தான் உங்கள் வீடுங்க. உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லுவாங்க. அடுத்து 3ஆம் இடம் சகோதரஸ்தானம், 4ஆம் இடம் வீடு, வாகனம், அம்மா தாயை குறிக்கக்கூடியது. 5ஆம் இடம் வந்து பூர்வீகம், 6ஆம் இடம் வந்து உடல் சம்மந்தப்பட்ட ஸ்தானம், 7ஆம் இடம் கடத்தல் ஸ்தானம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு ஸ்தானம் இருக்குது. அந்த ஸ்தானத்தில் ஒரு செக்ஷன் வச்சுருக்கோம். அப்படி இப்படி நாங்கள் எங்களுடைய கணக்குக்கு நாங்கள் பார்ப்போம். ஜாதகத்தில் எந்த இதில் எந்த கட்டம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ, எந்த கட்டத்தில் வந்து கிரகங்கள் வந்து உட்காந்துருக்கோ அதுக்கு உண்டான வேலைகள் செய்யுது. அப்போ அந்த வீடு அதே மாதிரி இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்கோ அதே ஸ்டைல், அதே ஆங்கிள் தான் உங்கள் வீடு இருக்குது.
பார்த்துட்டோம் நாங்கள்லாம். ஒரு வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் ஜாதகம் வச்சு பார்க்கும்போதும் மேட்ச் ஆகுது. ஜாதகம் தான் வீடு. இது வந்து அனுபவத்தில் பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ பூர்வீக வீடு, யாராவது பூர்வீக வீடு வந்து பணிவான வேண்டுகோள், என்னடா பூர்வீக வீடை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்க வேணாம். நான் பார்த்த அனுபவம் வரைக்கும் தயவு செய்து பூர்வீக வீடு சொத்து பிரிக்காதவங்கள் எப்படியாவது உட்காந்து நல்ல முறையில் அந்த பாகப்பிரிவினை பண்ணி அவங்கவுங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வாரிசுகள் நல்லா இருக்குங்க. சிறப்பாக சொல்கிறேன். எத்தனையோ வீட்டை பார்த்துட்டேன், நிறைய அனுபவத்தை நான் பார்த்துட்டேங்க. யாராவது பூர்வீக வீட்டிலேயே அண்ணன் தம்பி ஒட்டி ஒட்டி வீடு கட்டுறது, இல்லை அண்ணன் தம்பி வந்து பக்க பக்கமாக இருக்கிறது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி ஒன்றா வீடு கட்டி வடகிழக்கு அடைச்சி, வடக்கு இந்த பக்கம் தெற்கு பக்கமும் அடைச்சி, எங்கே அதாவது அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா நாம் கிராஷ் இருக்குது, அவங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடு ரொம்ப அதிகமாக இருக்குது, பேசிக்கவே மாட்டேங்கிறாங்க. தனியாக வீட்டில் போய் பார்த்துட்டேன் நான், அவர் என் தம்பி வீடுங்க, நாங்கள் பேசுறது இல்லைன்னு சொல்கிறாங்க, நாங்கள் பேசிக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், பூர்வீக வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவுசெய்து அந்த வீடு சரியில்லைன்னா ஆல்டர் பண்ணி வாஸ்துப்படி பார்த்து கொஞ்சம் சரி பண்ணுங்கள். இல்லைன்னா தயவுசெய்து அந்த அந்த வீட்டை தரம் மட்டும் இடித்து ஏதாவது சேல்ஸ் பண்ணுங்கள். தயவுசெய்து அக்கடான்னு விட்டு அங்கேயே வேப்ப மரமும் அரச மரம் முளைச்சால் பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நான் பார்த்துட்டேன், நான் அனுபவத்தில் பார்த்துட்டேன். அதில் புது வீடுனா அப்படியே ஒன்றும் இல்லைங்க, இன்னும் பிரிக்கவே இல்லைங்க, பாகம் பிரிக்கலைங்க, அப்படியே வீடு சும்மா கிடக்காதுங்க. அப்புறம் பார்த்தா இங்கே நல்லா வீடு கட்டியிருக்கிறாங்க, அங்கே பூர்வீகத்தில் பாதாள வீடு மாதிரி இருக்குது, அங்கே வேப்ப மரம் அரச மரம் நல்லா முளைஞ்சிருக்குது. அது எப்போ அதை கேட்டேன், உங்கள் வீட்டுக்காரர் எப்போங்க இறந்துருப்பாருங்கக்கா அப்படின்னு கேட்டால் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த மரம் வந்து அந்த மரத்தில் ஒரு 2-3 வருஷம் முளைச்ச மரம் பார்த்தாலே சைஸ் தெரியும்ல எப்படி முளைச்சிருக்குன்னு, அதை வச்சுட்டு சொல்கிறேன் நான். அப்போ பாருங்க, அங்கே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, உங்கள் பூர்வீகத்தில் அந்த அரச மரம் வந்ததுக்கப்புறம் பாருங்க, உங்கள் வீட்டு உங்கள் கணவர் இருந்திருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னால், அங்கே போய் பூர்வீகத்தில் போய் பார்க்குறோம். அங்கே அந்த எல்லாமே கிட்டத்தட்ட புல் வயக்காடு மாதிரி இருக்குது உள்ளார வீடு, எல்லாம் இடிஞ்சு கிடிஞ்சு எல்லாமே இப்படி கிடக்குது எல்லாமே. தயவு செய்து இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன், தயவு செய்து பூர்வீக வீட்டை சிறப்பான ஒரு முறையில் அதை சரி பண்ணுங்க. நான் விற்க வேணான்னு சொல்லலை, உங்களுடைய விருப்பம் இருக்கிறவங்க அதை நல்லபடியாக அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருக்கணும், ஒட்டி கட்டினா கட்டுங்க, வேணான்னு சொல்ல. அது வாஸ்துபடி முறையாக தனியாக பிரித்து சதுரமாக சதுரமாக வீடு கட்டி தனித்தனியாக கேப் விட்டு பஞ்சவ சக்தி உள்ளே வர மாதிரி கரெக்டாக பண்ணுங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி கட்டுங்க, இடம் விட்டு கட்டுங்க, ஒட்டி இருக்க வேணாம். அவர் ஒரு இப்போ அண்ணன் கட்டுறாருன்னா இங்கே கிழக்க தம்பிக்கு அடைபடுது, தம்பி இந்த பக்கம் இருந்தால் மேற்கு அண்ணனுக்கு அடைபடுது. 4 மூலைகளை ஏதோ ஒரு மூலையை பாதிச்சாலும் எல்லாத்துக்கும் பாதிக்குது. எவ்வளோ வீட்டை பார்க்கறது?
என்னால் வந்துங்க ஒரு வீட்டை பார்க்கும்போது பாதிப்பில் இருக்கும்போது அவ்வளோ விஷயம் இருக்குது. அது ரைட்டு தானே பார்ப்பேன். ஃபஸ்ட்டு பூர்வீகம் தான் போயிட்டு வந்துடுவேன். சார் ப்ளீஸ் உங்கள் பூர்வீக வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நான் அங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு. பூர்வீகத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு ரிசல்ட்டே கிடைக்கும். அங்கங்கே என்னென்ன நடந்திருக்குது அப்படியே இங்கே கண்டினியூட்டி ஆகுது. ஸோ இந்த சப்ஜெக்டு பூர்வீக வாஸ்து அனைத்து திசைகளையும் பார்த்தாச்சு, வாரிசுகளையும் பார்த்தாச்சு, நான்காம் வாரிசுன்னா மேற்கு அதுவும் பார்த்தாச்சு. சிறப்பாக என்னோடய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வாஸ்து பக்கம் வரணும்னா ஒரு நபர் என்னை தொடர்பு கொள்கிறார், அவர் என்னை வாஸ்து பக்கம் கூப்பிடுறாரு அப்படின்னா எங்களுக்கு அவர் அனுமதி கொடுக்கறத விட இந்த பஞ்சபூத சக்தியான அந்த வீடு எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். என்னன்னா இதை சிம்பிளாக சொல்கிறேன், இந்த வீட்டின் உரிமையாளர் இப்படி தான் கட்டி அனுபவிக்கணும்னு அவருடைய விதி இருக்குது. நான் எனக்கு கடவுள் கொடுத்த அந்த ஞானத்தை நான் மக்களுக்கு பகிர்கிறேன். ஸோ நாங்கள் வாஸ்து பார்க்க வரும்போது இந்த பிரபஞ்சம் அவங்க கட்டி அனுபவிக்கணும்னு ஒரு விதி இருக்குது. அந்த விதியை ஜாதகத்தில் சொல்கிற மாதிரி ஒரு